பண்ணிருக்கோம். நம்மளுடைய ரஜினி கேங் திரைப்படத்தின் கலக்கல் கதாநாயகன் தனது 2 படங்களை தொடர்ந்து மூணாவது படத்தில் வந்து ஒரு சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கிறாரு. அண்ட் அவர்களே உங்களுடைய பெரிய, ஏன்னா பேர்லேயே வந்து ரஜினி கேங்குன்னு சொல்லும் போதே ஒரு பவர்ஃபுல்லான வேர்டு இல்லையா? ஸோ அவருடைய பேர் rajinikishan. So அவர்களே ஒரு பெரிய கைத்தட்டல்களோடு ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்தெல்லாம் நம்முடைய திரைப்படத்தை வாழ்த்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பேசாமல் ஸ்பீச் சொல்கிறத விட டான்ஸ் பண்ண சொல்லுங்க, நான் டான்ஸ் பண்ணிடுறேங்க. Little nervous, kindly bear with me. எல்லா பேருக்கும் வந்திருக்கும் எல்லா பேருக்கும் வணக்கம். ஸ்டேஜில் உட்காந்துருக்க எல்லா பேருக்கும் வணக்கம். எல்லா பேரும் நீங்கள் உங்கள் டைம் எடுத்து வந்திருக்கீங்க, அதனால் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் thanks. இந்த படம் பற்றி சொல்லணுன்னா, ஸ்டார்டிங் நாங்கள் வந்து ஒரு ஜனவரி ஃபெப்ரவரிலே இந்த கதை கேட்டேன் ஆக்சுவலி 2025ல். ஸோ டைரக்டர் சார் கதை சொன்னார், அதோடு சேர்த்து ஒரு 3-4 கதை சொன்னார். அந்த நேரத்தில் எல்லா கதை நல்லா இருந்தது. பட் அவரே நான் கேட்டேன், சார் எந்த கதை எனக்கு ஆப்டாக இருக்கும், ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஒரு படம் பண்ணியிருக்கேன், செகண்ட் ஒரு பேன் இண்டியா படம் பண்ணியிருக்கேன், ஸோ தேர்ட் வந்து நான் வந்து ஒரு பெரிய ஹீரோவாக வரணும், ஏதான் என்னோடய முயற்சி. நான் வந்து சும்மா ஒரு படம் பண்ணிவிட்டு வீட்டில் உட்கார மாதிரி என்னோட ஆம்பிஷன் இல்லை அந்த நேரத்தில். So this my third film. So அவர் சொன்ன, இல்லை சார் இந்த படம் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஆப்டான சப்ஜெக்ட், ப்ளஸ் பேசிக்லி இது வந்து காமெடி ஹாரர் சப்ஜெக்ட், அதனால் உங்களுக்கு வந்து இதாக இருக்கும். சரி, அந்த நேரத்தில் என்னால் டிசிஷன் எடுக்க முடியல. ஆக்சுவலி நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணலாமா, ஏன்னா நம்மளே ப்ரொடக்ஷன் பண்ணி நம்மளும் ஆக்டிங் பண்ணோன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு திங். சரி, I took little time. Then நாங்கள் வந்து ஒரு மே ஆர் ஜூன் நான் வந்து மேல கன்ஃபார்ம் பண்ணேன், சரிங்க சார் நம்ம வந்து இந்த ப்ரொடக்ஷன் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் 2 அண்ணங்க அவங்களெல்லாம், எங்கள் டீம் மாலிக் சார் அவங்களெல்லாம் கூப்பிட்டு கதை கேட்டேன். எல்லா பேருக்கும் ரொம்ப பிடிச்சது. இல்லைங்க நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணுங்க, பண்ணலாம் நம்மன்னு. ஒரு மேல நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் ப்ரீ ப்ரொடக்ஷன். அவர் எல்லாமே ரெடி பண்ணிட்டார் ஆக்சுவலி. அப்போயே அவர் சார் சொன்னார், சார் என்கிட்ட ஃபுல் டீம் இருக்குது, நீங்கள் வந்து என்னை நம்பிட்டு இந்த படம் பண்ணுங்கள், நான் வந்து கண்டிப்பாக இந்த படம் வந்து நான் ஹிட்டாக பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு, எனக்கு வந்து உங்களை சப்போர்ட் வேணும் பேசிக்லி. எனக்கு தெரிஞ்சு நம்ம வந்து சரி நாங்கள் வந்து ஒரு டேட் ஃபைனல் பண்ணோம். ஓகே சார், நம்ம எல்லாம் ஆர்டிஸ்ட் நாங்கள் ஃபைனல் பண்ணிட்டோம். ஆன் ஜூன் 28 நாங்கள் வந்து ஃபோட்டோ ஷூட் பிளான் பண்ணோம். சரி ஃபோட்டோ ஷூட் பிளான் பண்ணோம். எங்களுக்கு நம்ம முனிஷ்காந்த் அண்ணா, மொட்டராஜன் அண்ணா, கல்கி அண்ணா, கூல் சுரேஷ் அவங்க எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். மட்டும் ஒரே ஒரு ஹீரோயின் மட்டும் தான் எங்களால் கன்ஃபார்மே பண்ண முடியல டில் 26 ஜூன். ஆக்சுவலி நாங்கள் வந்து நிறையா ஹீரோயினை போய் அப்ரோச் பண்ணோம். பட்டு நிறைய பேர் வந்து they said no. There could be various reason, நிறையா ரீசன் இருக்கலாம் நோ சொல்கிறதுக்கு. மைட் பி நான் ஒரு புது ஆர்டிஸ்ட், நான் வந்து ஒரு ரொம்ப ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் இல்லை, நிறையா ரீசன் நான் கேள்விப்பட்டேன். I don't know whatever it could be.
ஸோ அந்த நேரத்தில் நம்ம தொண்டன் வாலா அவர்கிட்ட நான் பேசியிருந்தேன், இந்த மாதிரி எங்களுக்கு இந்த படத்துக்கு ஹீரோயின் வேணும். அவர் சில ஃபோட்டோஸ்லாம் அமிச்சார், வீடியோஸும் அமிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் டைரக்டர் சாரும் பிளான் பண்ணோம், சரி இவங்க வந்து ஆப்டாக இருப்பாங்க. So thanks the Gayathri Alliance Divika for accepting me as a co star basically. So நாங்கள் வந்து photo shoot, I remember June 28 we did photo shoot and we finish. Then நாங்கள் வந்து ஆன் ஜூலை 7 நாங்கள் வந்து இந்த பூஜை போட்டோம். ஓப்பனாக சொல்லப்போனால் ஹேட்ஸ் ஆஃப் டு டைரக்டர். என்ன ஒரு எனர்ஜி அவர் 24/7 வந்து அவர் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறாரு. ஆக்சுவலி I could say எங்கள் அப்பாவுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு ஆள் இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுறதுனா I could say director basically. நாங்கள் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், ஆன் 7 ஜூலை நாங்கள் ஃபஸ்ட்டு படம் ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்கள் 9 o'clock பூஜை பண்ணிவிட்டு we had location change and 6 AM வரைக்கும் நாங்கள் ஷூட் பண்ணோம் அன்றைக்கி ஃபஸ்ட்டு டே. அவர் அப்படியே எனர்ஜி. ஒரு டேரக்டர்னால் பேசிக்லி நாங்கள் ஆர்டிஸ்ட்னால் நாங்கள் வந்து ஒரு 9 o'clockனு ஒரு 7 o'clock வந்து நாங்கள் மேக்கப் பண்ணி நாங்கள் கேரவேனில் உட்காந்துருவோம். எப்போ கூப்பிடுவாங்களோ நாங்கள் we are prepared. But அவருக்கு வந்து அப்படி இல்லை. அவங்க வந்து 6 மணிக்கு வந்து எல்லாமே செட் ஆயிடுச்சா, ரெடி ஆயிடுச்சா எல்லாமே பார்த்துட்டு அவங்க எல்லாமே செட் பண்ணி திருப்பி நாங்கள் இப்போ எக்ஸாம்பிள் 9 o'clock எங்கள் டைம்னா 9 o'clock நாங்கள் போயிடுவோம். பட் அவர் வந்து 11 o'clock 12 o'clock வரைக்கும் உட்காந்து மீதியெல்லாம் நெக்ஸ்ட் டேக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது. So really hats off to him. But ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் என்னை ஏமாற்றிட்டார். ஆக்சுவலி எனக்கு வந்து டைலாக்ஸே கொடுக்கல. எண்டு வரைக்கும் நான் கேட்குறேன், சார் எனக்கு டைலாக் கொடுங்க சார், எனக்கு தமிழ் கொஞ்சம் வீக்கு, எனக்கு டைலாக் ப்ரிப்பேர் பண்ணணும், என்னை அவர் கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி என்னை அப்படியே அவர் ஏமாற்றிட்டார். அதுக்கப்புறம் நான் கேட்டேன், சார் நீங்கள் என்ன சார் நீங்கள் டைலாக்கே கொடுங்கன்னா நான் எப்படி சார் நான் வந்து பர்ஃபார்ம் பண்ணோம்? அவர் சொன்னார், இல்லைங்க இது வந்து காமெடி படம், இது பேசிக்லி டைமிங் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நீங்கள் நிறையா காமெடி படம் பாருங்கள், அதை வச்சு நீங்கள் உங்களை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சீனியர் ஆர்டிஸ்டோட வேலை பண்ணுறீங்க. முனிஷ்காந்த் சார் இருக்காங்க, மொட்டராஜன் சார் இருக்காங்க, கல்கி அண்ணா இருக்கார், கூல் சுரேஷ் இருக்கார். அவங்க அங்கே அந்த நேரத்தில் வந்து ஒரு இம்ப்ரவைசேஷன் ஆகும் டைலாக்ஸ் வந்து. அந்த இதில் நீங்கள் உங்கள் டைலாக் நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதை விட்டு வெளில வர்றதுக்கு டைம் ஆகும் நம்மளுக்கு. ஸோ நீங்கள் ரிலாக்ஸாக போங்க, நான் உங்களை வந்து பத்திரமா நான் பார்த்துக்கிறேன்னு. அதுக்கப்புறமா நம்ம அவர் சாரு ஃபுல் டீம் பேசிக்கலி சார் எல்லாம் செட் பண்ணிட்டாரு. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் எனக்கு ஹெசிடேட்டாக இருந்தது, நம்ம வந்து ப்ரொடக்ஷன் பண்ணால் ஆக்டிங்கும் பண்ணோம், எப்படி நம்ம எல்லா பேரும் சமாளிக்கிறது. ஸோ சொல்லப்போனால் டிஓபி சதீஷ் சார், நம்ம music director Jones Robert sir. DOP பற்றி சொல்லணுன்னா நாங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் ஷாட் ஒரு நாள் எடுத்தோம். அவர் வந்து டைரக்டர் கட்டு சொல்ல அவர் சொல்கிறாரு திருப்பி ஷார்ட் ஒன் மோர் ஷாட் எடுக்கணும்னு. நான் என்னடா இவர் ஏன் இவர் சொல்கிறார், சரி ஏதோ இருக்கும், மைட் பி ஃப்ரேம் ஏதோ அட்ஜஸ்ட்மெண்ட் ஆயிடுச்சு, இல்லை கேமரா ஏதோ இருக்குது நினச்சி இது பண்ணேன். அதுமாரி 2-3 தடவை ரீடேக் எடுத்தார். அதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட் டைம் நான் போய் கேட்டேன், சார் ஏன் சார் அந்த பர்டிகுலர் ஷாட்டில் நீங்கள் ஏன் சார் என்னை ரீடேக் சொல்லிங்க? இல்லை சிரிச்சார், சிரித்து சொன்னார், சார் இல்லை சார் நீங்கள் பண்ணது ரொம்ப க்யூட்டாக இருந்தது, அது நான் வந்து உங்கள் ஃபேன் ஆகிட்டேன் அதை பார்த்துன்னு. நெக்ஸ்ட் நம்ம ரோபர்ட் சார் பற்றி சொல்லணுன்னா, டைரக்டர் சார் தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணார். எல்லாம் ரெக்கார்டிங்லாம் போயின்னு இருந்தது. நான் நினச்சேன் சரி ஏதோ ஒரு ஒரு பாட்டு நம்மளுக்கு நல்லா வந்தால் போதும் படத்துக்கு, அதை வச்சு நம்ம கொஞ்சம் வைரல் பண்ணி படத்தை ஹிட் பண்ணிக்கலான்னு. But really hats off to him. I just love all the 3 songs. And basically singers பாட முன்னாடி அவர் பாடி எங்களுக்கு கொடுத்து அதை வச்சு தான் நாங்கள் வந்து ஆக்சுவலி ஷூட்டிங் போனோம். ஸோ இப்போ அவர் வாய்ஸ் என் மைண்டில் வந்து அப்படியே ஸ்டக் ஆயிடுச்சு. இப்போ next GV Prakash sir, Anthony Das அண்ணா வாய்ஸ் எடுக்கிறதுக்கு எனக்கு திருப்பி நான் பல தடவை கேட்டுட்டு தான் எனக்கு வந்து அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆக்சுவலாக. ஃபஸ்ட்டு எனக்கு நாங்கள் ரெக்கார்டிங் போனோம், ஆந்தனி தாஸ் அண்ணது என்னை கேட்டார், சார் எப்படி இருக்குது? என்னால் எதுவுமே பதில் சொல்ல முடியல, ஏன்னா நான் அவர் வாய்ஸ் எனக்கு மைண்டில் செட் ஆயிடுச்சு ஆக்சுவலி. அதுக்கப்புறமா கேட்க கேட்க ஆட்டோமேட்டிக்காக அது யூஸ் டு it ஆயிடுச்சு. ஸோ thanks sir. படத்தில் 5 பாட்டு இருக்குது. ஆக்சுவலி எனக்கு மூணு பாட்டு தான் சொன்னாங்க. அவர் டேரக்டரும் அவங்கள என்ன பண்ணாங்க தெரில, 2 பாட்டு ஒன்று ஆட் பண்ணிட்டாங்க. அந்த பாட்டும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இன்ஃபேக்ட் எனக்கு 2-3 நாள் முன்னாடி யாரோ கேட்டாங்க, இந்த 3 பாட்டில் உங்களுக்கு எந்த பாட்டு ஃபேவரட்? நான் சொன்னேன் எனக்கு 3 பாட்டும் எனக்கு ஃபேவரட்டாக தான் இருக்குது. I can choose in between one. So that is really difficult. Next நம்ம முனிஷ்காந்த் சார், அவர் பற்றி சொல்லணுன்னா நாங்கள் வந்து first day of shoot, actually our third day, our third day நாங்கள் வந்து இது வந்தோம். ஸோ எனக்கு வந்து ஐயோ நம்ம பெரிய ஆர்டிஸ்டோட பண்ணுறோமே, நம்ம ஒரு சின்ன ஆர்டிஸ்ட், நம்ம எப்படி வந்து அவர் டைமிங்கில் அவர் இதில் நம்ம வரோம், எனக்கு ரொம்ப ஹெசிடெண்ட்டாக இருந்தது. ஆனால் but he made me so comfortable on set. இல்லை தம்பி இப்படி பண்ணுங்கள், இல்லை தம்பி இப்படி இந்த ஆங்கிளில் நில்லுங்க, நான் இப்படி சொல்கிறேன் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நிறையா சஜஷன் கொடுத்தாரு, நிறையா எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணார். மொட்டை ராஜேந்திரன் சார் அண்ணை பற்றி கூட சொன்னோன்னா வெரி டவுன் டு அர்த். கேரவேன்லேயே உட்கார மாட்டார் அவர். சார் இந்த கேரவேன் இருக்குது சார், உள்ளே உட்காருங்க சார், உள்ளே உட்காந்து சாப்பிடுங்க சார்னா, இல்லை இல்லை எனக்கு காத்தோட்டமாக இதான் நல்லா இருக்குன்னு. Really very talented. அதுக்கப்புறம் நம்ம கூல் சுரேஷ் அண்ணா, அவரை பற்றி சொல்லவே தேவையில்லை. ஆக்சுவலி ஓப்பனாக சொல்ல போனால் டைரக்டர் சார் சொன்னார், சார் நம்ம இந்த கேரக்டருக்கு கூல் சுரேஷ் சாரை ஓகே கன்ஃபார்ம் பண்ணலாம். சரிங்க சார் நீங்கள் பேசிடுங்க சார், பேசினா இருக்கும் கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. நாங்கள் இங்கே 3 நாள் ஷூட் பண்ணோம். அதுக்கப்புறம் நாங்கள் ஏற்காடில் ஷூட் பண்ணோம். ஏற்காடில் ஆன் ஃபஸ்ட்டு டே அவர் வரும்போது எங்களுக்கு 2 to 3 hours எங்கள் ஷூட்டிங் ஸ்டாப் ஆயிடுச்சு. எனக்கு புரியல என்னடா என்ன ஆச்சு எதுக்காகன்னு பார்த்தா அவ்வளோ ஃபேன்ஸ் அவருக்கு. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சு, ஓ அவ்வளோ ஃபேன்ஸ் ஃபாலோயிங் அவருக்கு இருக்கான்னு.
அடுத்ததாக சொன்னால் கல்கி அண்ணா. கல்கி அண்ணா நாங்களும் ஃபுல்லாக படத்தில் நாங்களும் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறோம். அவரும் எனக்கு நிறையா சஜஷன் கொடுத்தாரு, நிறையா ஹெல்ப் பண்ணார். இந்த மாதிரி இல்லை இப்படி பண்ணலாம், நான் இந்த டைலாக் சொல்கிறேன், நீங்கள் இந்த டைலாக் சொல்லுங்கள். நாங்கள் வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டே எனக்கு அந்த மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட் நம்ம ஷூட்டிங் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீலே ஆகலை எங்கேயுமே. ஆக்சுவலி பொதுவாக நம்ம போகிறோம், நம்ம நடிச்சு வர மாதிரி எனக்கு அந்த ஃபீல் கொடுத்துட்டாங்க எல்லா பேரும் பேசிக்லி. ரொம்ப ரொம்ப thanks sir, Munishkanth sir, நம்ம கூல் சுரேஷ்னா, கல்கி அண்ணா, ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக என்னை பார்த்துக்கிட்டாங்க. ஆக்சுவலி நான் வந்து அஷ்டகர்மா பண்ணும்போது எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க, என்ன இந்த படத்தில் பாட்டு இல்லை, ஃபைட் இல்லை, எதுவுமே இல்லை. ஸோ என் மைண்டில் இருந்தது, சரி இது வந்து of course subject is very important, plus along with subject நம்ம ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக வரணும். அந்த படத்தில் நான் வந்து ஹீரோவாக எஸ்டாப்ளிஷ் ஆனேன். இந்த படத்தில் நான் வந்து ஒரு பெரிய கமர்ஷியல் ஹீரோவாக வருவேன்னு எனக்கு ஒரு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ஏன்னா கதை வந்து நான் சூஸ் பண்ணது வந்து பேசிக்கலி ஒரு ஹாரர் காமெடி. நாங்கள் 2 நாள் முன்னாடி தான் ஃபஸ்ட் காப்பி பார்த்தோம். I am so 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 happy and so satisfied with director's work, all the team basically. படம் வந்து நான் நினச்ச மாரி டேரக்டர் எனக்கு சொன்ன மாரி எனக்கு பண்ணி கொடுத்துருக்காரு. So really satisfied. I pledge and seek support of all the press people. இந்த படத்தை வந்து நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டால் தான் நாங்கள் என்ன மாரி ஆர்டிஸ்ட், புது ஆர்டிஸ்ட் நாங்கள் வந்து நெக்ஸ்ட் லெவலில் நாங்கள் போக முடியும். அடுத்தது அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், நம்ம சாரி பேர் எனக்கு சரி நேரத்தை ஞாபகம் இருக்கிறதில்ல, சிவா, வைரா, பிரபு, சுந்தர், ராகுல், அப்படியே அவருக்கு வந்து நம்ம டைரக்டர் சருக்கு கூடவே எல்லாமே கூட இருந்து அவ்வளோ வந்து யாருமே வந்து நாங்கள் டயர்ட் ஆகிட்டோம். நாங்கள் ஏன்னா எங்களுக்கு வந்து பேசிக்கலி நாங்கள் ஷூட்டிங் டைம் வந்து எங்களுக்கு வந்து 2 PM to 6 AM almost எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 டேஸ் அப்படி தான் நாங்கள் வந்து பண்ணோம் ஆக்சுவலி ஷூட்டிங். அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை கால் ஷீட் 9 to 9 அந்த மாதிரி பண்ணோம் டே எஃபெக்ட். ஏன்னா எங்களுக்கு வந்து நைட் எஃபெக்ட் ரொம்ப அதிகமாக இருந்தது, அதனால் அவர் அந்த டைமிங் ப்ரிஃபர் பண்ணார். ஸோ அதில் வந்து டிஓபி சைட்லேருந்து நம்ம இவர் யோகேஷ், ரெண்டு ரெண்டு கேமரா யூனிட் இருந்தது எங்களுக்கு. பேசிக்லி எல்லாமே நாங்கள் வந்து ஒரு டீமாக அவ்வளோ அமைஞ்சிச்சு எங்களுக்கு. அதான் ஒரு படம் பண்ணும்போது எங்கள் அப்பா அதான் சொல்வார் எப்போவுமே, ஒரு டீமாக சாரி அப்பா பேர் சொன்னால் நான் கொஞ்சம் எமோஷனல் ஆயிடுறேன். ஒரு டீமாக நாங்கள் வந்து அப்படியே ஜெல் ஆகிட்டோம். யாருமே வந்து ஒரு இது இல்லை எங்களுக்கு வந்து இவங்க வேறு யாரோ, அது ஒரு டீம் ரொம்ப எங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு ஜெல் ஆகிட்டோம் பேசிக்லி.
இதுக்கு தான் சொன்னது அல்ல, பெண்களை வந்து காம்பேராக பண்ணணும். ஏன்னா அந்த மாதிரி ஃபீலிங்கான டைமில் டக்குன்னு வாட்டர் பாட்டில் எடுத்து கொடுப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். அந்த தம்பி ஆம்பளை பையனை போட்டு சாரு சாரி சாரி சார், ஏன்னா ஃபீல் பண்ணுறப்போ அந்த நேரம் எப்போவுமே சரி நமக்கு ஒரு ஃபீலிங் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஆறுதலாக இருக்கிறது வந்து பெண்கள் தான். அது தங்கச்சியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம்.
அதுக்கு என் ஒய்ஃப் இருக்காங்க சார்.
இருக்காங்களா தங்கச்சி? சாரோட கண்ணில் தண்ணி வராமல் பார்த்துக்கணும். ஓகே ஓகே ப்ரொசி.
பேசிக்லி நாங்கள் ஷூட் கூட பண்ணும்போது டியூரிங் ஆகஸ்ட், ஏன்னா எங்களுக்கு டெய்லி மழை, 1 hour 2 hour everyday எங்களுக்கு வந்து மழை. அதை வந்து நான் பிளெஸ்ஸிங்காக எடுத்துட்டேன். Because என்னை பொறுத்த வரைக்கும் அதை வந்து அப்பா வந்து மேலேருந்து என்னை பிளெஸ் பண்ணுறாருன்னு நான் எடுத்துக்கிட்டேன் அது. So I really miss him actually. Sorry. Next நம்ம லிரிக்ஸ் நவீன் சார் ரொம்ப நல்லா பாட்டு எழுதி கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப thanks sir. நம்ம stunt master universal Rajesh sir, ரொம்ப ரொம்ப thank you. அது ஒரு காமெடியான ஒரு ஃபைட், அது ரொம்ப நல்லா ஒர்க் அவுட்டு, நல்லா ரொம்ப நல்லா வந்திருக்கு ஆக்சுவலி. என்னோடய choreographers Vijay master, Vinod master. Basically நான் வந்து ரொம்ப I am very good dancer. நான் வந்து நிறையா ஸ்டேஜ் ஷோ பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு டான்ஸ்னால் என்னோட photo basically. So I am very strong in that. So நாங்கள் ஃபஸ்ட் டே ஷூட்டே வந்து எனக்கு வந்து பாட்டு தான், சாங் தான் நாங்கள் பண்ணோம். So thank you director for planning that. Sorry, Vijay மாஸ்டரும் வினோத் master அவர் ஏதோ ஷூட்டிங் இருக்காங்க, அதனால அவங்க கிளம்பிட்டாங்க. நம்ம மொட்ராஜன் அண்ணா கூட அவர் ஹைதராபாத்தில் இருக்கார். ஸோ is set regards, அவர் வந்து அவர் வர முடியல. கல்கி அண்ணா கூட இங்கே ஏதோ 2-3 ஷூட்டிங்கில் இருக்கார். ஸோ அவர்னாலையும் வர முடியல. நெக்ஸ்ட்டு நம்ம ப்ரொடக்ஷன் மேனேஜர் சந்துரு பற்றி சொல்லணும். ஏற்கனவே அவர் 4-5 படம் பண்ணியிருக்காரு. எனக்கு வந்து ஒரு 10 வருஷமாக பழக்கம். So basically full team, director team, production manager மட்டும் தான் என் ஆள் இந்த படத்தில். அவர் வந்து எனக்கு எங்குமே, நான் முதலே சொல்லிட்டேன், நான் வந்து ப்ரொடக்ஷன் நான் செட்டில் வந்துட்டேன், நான் வந்து ஆக்டர் தான், நான் வந்து ஆஸ் அ ப்ரொடியூசராக நான் வந்து டீல் பண்ண மாட்டேன், இன்ன வரைக்கும் நீங்கள் தான் எல்லாமே பார்க்கணும். ஸோ ரொம்ப thanks Chandru. அது வந்து நீங்கள் வந்து என்னை எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து என்னை என் ஒர்க்கை வந்து ரொம்ப ஈஸி பண்ணிட்டீங்க ஆக்சுவலி. என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் செட்டில் எதுவுமே எங்கேயுமே சண்டை இல்லை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, எதுவுமே இல்லை. ரொம்ப நல்லபடியாக ஷூட்டிங் முடிஞ்சிச்சு. ஸோ Really thanks to Chandru, Srini, அதுக்கப்புறமா நம்ம பிஆர்ஓ ஏம் சார், சதீஷ் சிவா, ஓப்பனாக சொல்லுவாங்க மாலிக் சார், அவரும் படத்தில் நடிச்சிருக்காரு. So I am really happy. அவரும் வந்து கூட ஃபுல்லாக எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. எங்கள் அண்ணன், ரெண்டு அண்ணன் பதம் அண்ட் அரியன் என்னை வந்து ஃபுல் பேக் போன். நீ என்ன பண்ணுற நீ பண்ணு, நான் உங்களுக்கு எப்போவுமே உங்களுக்கு நான் பின்னாடி இருக்கேன். My mom, ரொம்ப ரொம்ப thanks for giving me birth basically. My wife Rekha, எப்போவுமே சொல்லுவாங்க ஒய்ஃப் தான் பெஸ்ட் கிரிட்டிக்ஸ் ஆக்சுவலி. ஸோ நாங்கள் வந்து ஒரு பாட்டு ஷூட்டிங் பண்ணி அந்த பாட்டை நான் காட்டினேன். எனக்கு பயம் இருந்தது, என்னடா நம்ம வந்து ஒரு ரொமான்டிக் சீன் பண்ணுறோம், அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்னு. ஸோ அவங்க பார்த்து, இல்லையே நீ சரியாக பண்ணலையே இதை, நீ ஒன்று இப்படி பண்ணியிருக்கலாமே அப்படி பண்ணியிருக்கலாமேன்னு. நான் அது பயந்து பயந்து பண்ணுறேன், எனக்கு தான் தெரியும் அது. But she is being support because she know that is required for the scene you have to do. So really thanks Rekha. My son Chinmay, Janvi daughter, thanks for your support. Chetna. Basically I want to thanks all the media and reporters. இந்த படத்தை வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. End of the day content is the king. So நீங்கள் வந்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த படம் வந்து வேறு லெவலில் வரணும், அதனால கண்டிப்பாக எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Sorry in case யாரோ பேர் மறந்துட்டேன்னா, I'm little nervous, so யார் பேர் மறந்துருப்பேன். Really sorry for that. Thank you, thanks a lot. Sorry Cheran sir, actually ஏன் ஒரு ஃபோனுக்காக தான் வந்தார். அவர் சொன்னார், எனக்கு என் படம் ரிலீஸ் இருக்குப்பா, எனக்கு வந்து டைம் இல்லை, எனக்கு பேக் டு பேக் ப்ரொமோஷன்ஸ்லாம் இருக்குது. பட் ஒரு கால் பண்ணால் அவர் வந்து வந்தார் எங்களுக்காக. அந்தமாரி நம்ம முரளி சார், நம்ம சார் எல்லா பேரும் ரொம்ப ரொம்ப thanks. Just one call away they call. Lot of people நான் அப்ரோச் பண்ணேன். என் ஃப்ரெண்ட் தமன் மியூசிக் டைரக்டர், அப்போ யோகி பாபு சார், அவங்களாம் ஆக்சுவலி வரேன்னு சொன்னாங்க. எண்ட் மூமெண்ட்டில் might be some commitment, I can understand. So thanks a lot, thanks everyone for coming and blessing me. Thank you, thanks.
Thank you so much sir. So இந்த நம்மளுடைய ரஜினி கேங் ஒரு மாபெரும் வெற்றி அடைய எங்களோட சார்பாகவும் வாழ்த்திக்கிறோம். அண்ட் இந்த நம்முடைய நேமுக்கு ஏற்ற மாதிரியே வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வேர்டு இருக்கு இல்லையா, சாரோட நேம்லேயே வந்து ரஜினி இருக்கிறாங்க. அண்டு ரஜினி கேங்னு பேர்லேயே இருக்குது. ஸோ இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினி.